பைரவருக்கு மிகவும் உகந்த நாள் அஷ்டமி என கருதப்படுகிறது. பொதுவாக மக்கள் அஷ்டமி அன்று எந்த நல்ல காரியமும் செய்ய மாட்டார்கள். அதன் உண்மை காரணம் வேறு. இறையாணைப்படி அனைத்து ஜீவராசிகளுக்கும் எல்லா ஐஸ்வர்யங்களையும் அளித்தரும் பணியினை நிறைவேற்றுபவர்கள் அஷ்டலட்சுமிகள். சொர்ணபைரவரிடம் சக்திகளை பெற்று தாங்கள் பெற்ற அதனை பக்தர்களுக்கு விநியோகம் செய்து வருகின்றனர். தாங்கள் பெற்ற சக்தி குறைய குறைய ஒவ்வொரு அஷ்டமியிலும் பைரவரை வழிபாடு செய்து தங்கள் சக்தியை பெருக்கிக் கொள்ளுகின்றார்கள். அஷ்டமி அன்று அஷ்டலட்சுமிகளே பைரவ வழிபாட்டில் ஈடுபடுவதால் அவர்களால் அன்று நடைபெறும் நற்காரியங்களில் ஈடுபட முடியாது. ஆகவே அஷ்டலட்சுமிகளே வழிபடும் அந்த அஷ்டமி நன்னாளில் நாம் நேரடியாக ஸ்ரீபைரவரை வணங்கி வந்தால் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். தேய்பிறை அஷ்டமி, குறிப்பாக கார்த்திகை மாத தேய்பிறை அஷ்டமி பைரவ வணக்கத்திற்கு மிகவும் சிறந்தது. சாதாரணமாக நாய் வாகனம் பைரவரின் பின்புறம் வலப்பக்கம் தலை உள்ளவாறு இருக்கும். சில இடங்களில் இடப்பக்கம் தலை உள்ளவாறு இருக்கும். மிக அரிதாக சில இடங்களில் மட்டுமே இருபக்கமும் நாய் வாகனங்களுடன் பைரவர் காட்சி தருகிறார். இவ்வாறு இடப்பக்கம் மற்றும் இரு வாகனங்களுடன் உள்ள பைரவ பெருமான் மிகுந்த சக்தியுடன் விளங்குவதாக ஐதீகம். ஏவல், பில்லி சூனியம், பேய் பிசாசு முதலியவற்றின் தொல்லைகளிலிருந்து பூரண விடுதலை அடைய, வாழ்வில் வளம் பெற, திருமண தடைகள் நீங்கிட, பிதுர்தோஷம், சனி தோஷம், வாஸ்து குறைபாடுகள் நீங்கி பைரவர் வழிபாடு மிகவும் உதவும்.